இன்னைக்கு இந்த கடைசி கால எழுப்புதலில் அதுதான் நடக்கிறது. பஞ்சம், பட்டயம், கொள்ளை நோய், மிருகம் இதெல்லாம் நடக்கும்போது இன்னைக்கு பஞ்சம் இருக்கா? இருக்காப்பா இல்லையா? எங்கப்பா இருக்கு? இப்பதானே சொன்னீங்க. பஞ்சம் எங்க இருக்கு? விழுந்துற போறேன், கேட்க மாட்டேக்கு. ஸ்ரீலங்காலயம். எங்க லங்கா? ஸ்ரீலங்கா. அதுதான் உங்களுக்கு லேட்டஸ்ட் நியூஸ் தெரியுது, அதனால தான் நீங்க சொல்றீங்க ஸ்ரீலங்கால மட்டும்தான் பஞ்சம் பஞ்சம்ன்ட்டு. இல்ல கரெக்டா? ஆமா ஆமா, ஸ்ரீலங்காலையா பஞ்சம் இருக்கு. என் தம்பி அங்கே எக்ஸ்போர்ட் பண்றான். அங்கேருந்து இங்கேருந்து போய் அனுப்பி அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கேருந்து ஒரு தம்பி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். நல்லா தான் இருக்காங்க. ஒரு சில இடத்துல தான் ரொம்ப பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறான். ரொம்பலாம் ஒன்றும் இல்லை, சரியாயிரும். ஆனால் பஞ்சம் போல ஒரு தோற்றங்கள் இருக்கிறது. ரொம்ப போராட்டம் இருந்துட்டு தான் இருக்குது. சில பேர் இடத்த வித்துட்டாங்க, வீட்டை வித்துட்டாங்க, நெருக்கடி. ஏன்னா கடன் அவ்வளோ ஆயிட்டு. ஸ்ரீலங்காவுக்கு வந்த பஞ்சம் இந்தியாவுக்கு வராதுன்னு நினைக்கிறீங்களா? ஆல்ரெடி இந்தியாவே ஒரு பெரிய பஞ்ச தேசம்தான். இந்தியாவே பஞ்சம். ஒரு நாளைக்கு எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி பேர் இந்தியாவில் மட்டும் நைட்டு ஒரு வேளை கூட சாப்பிடாம படுக்கைக்கு போறான். எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி பேர், நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில மினிமம் நான் சொல்றது, மேக்சிமம் ரொம்ப இருக்கும். ஒரு கோடி பேர் நைட்டு சாப்பாடா இல்லாம தூங்கத்துக்கு போறான். தமிழ்நாடு பஞ்சமா, இந்தியா பஞ்சமா, ஸ்ரீலங்கா பஞ்சமா, எந்த தேசம் பஞ்சம்? யாரு பஞ்சம்? நம்ம தேசமே பஞ்சம்தான். நம்ம இந்தியாவை சுத்தி இருக்கிற எல்லா தேசமும், திபெத்தா இருக்கட்டும், சவுத் ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், பயங்கர பஞ்சம். வடகொரியாவா இருக்கட்டும், பஞ்சம். வடகொரியாலாம் ரொம்ப மோச பஞ்சம். வடகொரியாக்காரன் வந்து பயங்கரமான ஆயுதங்களை செய்து கொண்டிருக்கிறான். வடகொரியா அதிபர் தெரியுங்களா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? கிம். ஆ, அவர் அவங்க அண்ணனை கொன்னுட்டு தான் ராஜா பதவிக்கு வந்தார். ஆனா இன்னைக்கு வடகொரியாவில் தண்ணி பஞ்சம். அங்க இருக்கிற ஜனங்களுக்கு, மக்களுக்கு அங்க இன்டர்நெட் கிடையாது, நியூஸ் சேனல் கிடையாது. மூஞ்ச இப்பயே சுளிக்கிறீங்களே, இன்னும் நம்ம ஊருக்கு என்னெல்லாம் வரப்போதோ தெரியலையே. பஞ்சம் நடக்குது பல தேசத்துல பஞ்சம். கொள்ளை நோய், கொள்ளை நோய் இருக்கா இல்லையா? பஞ்சம் இருக்கு, கொள்ளை நோய் இருக்கு. பட்டயம் கேள்விப்படுறீங்களா? என்னது? யுத்தத்தையும் யுத்தத்தையும் செய்திகள் எல்லா பக்கம் யுத்தத்துக்கு ஆயத்தமாயாச்சு. திரும்ப யுத்தம் கேள்விப்பட்டுட்டு இருக்கிறோம். சீக்கிரத்துக்குள்ள யுத்தம் வரும். மிருகத்தை பத்தி கேள்விப்படுறீங்களா?
மிருகம் என்னது? மிருகம்னா இன்னைக்கு வர்ற அவ்வளவு கொள்ளை நோயும் எது மூலம் தான் வருது? ஆ, பன்னி காய்ச்சல், நாய் காய்ச்சல், அந்த காய்ச்சல், எல்லாம் மிருகத்தின் மூலியமா வர்ற காய்ச்சல். அப்ப நாளுமே இந்த காலகட்டத்தில் இருக்கு. கடந்த கால எழுப்புதல்ல பல தேசத்துல ஏதாவது ஒரு பஞ்சமோ கொள்ளை நோயோ ஏதாவது ஒரு பட்டயமோ இருந்தது. அந்த தேசத்துல எழுப்புதல் வந்தது. இந்த கடைசி காலத்துல இந்த நாளுமே இருக்கிறது. ஜெபிக்கிற ஆள் மட்டும் சரியா எழும்பிட்டா கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலின் அக்கினிய சபைக்குள்ள தேவன் போட ஆரம்பிச்சிருவா. தேசம் பற்றி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அது குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டம். You are unique. நீங்க தனித்துவமான ஆட்கள். உங்க மேல பயங்கர உத்தரவாதத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். தமிழ்நாட்டை குறித்த ஒரு பெரிய உத்தரவாதம், இந்தியாவை குறித்த உத்தரவாதம். நீங்கள் எல்லாம் சாதாரணமானவர்கள் அல்ல. ஆமென். ஜெபிக்கலாமா? Are you ready to pray? கேட்கல, ஜெபிங்க. Glory to God. நான் ஜெப குறிப்பு உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஜெப குறிப்பு உங்களுக்கு கொடுத்துட்டேன். நீங்க ஜெபம் பண்ணுனா ஆண்டவர் தம்முடைய ஆவியை அனுப்ப அவர் ஆயத்தம். நீங்க ஜெபிச்சா, சபை ஜெபம் பண்ணினால் கர்த்தர் தம்முடைய வல்லமையை புறப்பட பண்ண அவர் ஆயத்தம். ஒரே ஜெபம்தான். என்ன ஜெபம் தெரியுமா? எங்க சபையில எழுப்புதல் வேணும். We are ready to pray in the gap. நாங்கள் திறப்புல நிற்கிறதற்கு ஆயத்தம். ஆமென். இன்னைக்கு ஜெபிக்க நாங்க ஆயத்தம்னு நீங்க இன்னைக்கு உத்தரவாதம் எடுக்கணும். சும்மா யாரோ உந்தி தள்ளுறதுனால நான் ஜெபிக்கிறேன்றது கிடையாது. இன்னையிலிருந்து ஒரு ஜெபம் நீங்க எடுக்க எடுக்க ஜெபிக்கிறவர்களை மட்டும் கர்த்தர் பார்த்துட்டார்னா கர்த்தர் தம்முடைய ஆவியை போட ஆரம்பிச்சிருவார். பின்மாறி ஊற்ற ஆரம்பிக்கும். முன்மாறிய கர்த்தர் ஊற்றினது போல பின்மாறி வரும். பெருமழையின் இரைச்சல் கேட்கும். இனி இனி தாமதிப்பது இல்லை. சபை ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். ஏன் சபையில எழுப்புதல் வேணும்? எங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல எழுப்புதல் வேணும். வேற ஒண்ணுமே ஜெபம் கிடையாது. வேற ஒண்ணுமே இருக்க கூடாது. Let's pray. Come on, come on, come on. ஜெபம் பண்ணுங்க. குட்டி பிள்ளைங்களாம் ஜெபம் பண்ணுங்க. Close your eyes. One more time, Lord, shake. One more time, Lord, shake. எங்க சபையை கர்த்தர் ஒரு விசை அசைப்பீராக. கன்னியாகுமரி பட்டணம் அசைக்கப்படுகிறதற்கு நான் இன்னைக்கு ஜெபிக்க ஆயத்தம். Come on. Brother, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணணும். அமைதியா இருக்க கூடாது. எழுப்புதல் வந்தா நீங்க இயேசுன்னு சொன்னா கதறி அழுது மனம் திரும்புவான் ஜனங்கள். எழுப்புதல் வந்தா ஆசீர்வாத மழை வரும். எழுப்புதல் மழை வந்தா, எழுப்புதலின் ஆவி வந்தா ஜனங்கள் குத்தப்பட்டு கர்த்தர் பக்கம் சேருவார்கள். எழுப்புதலின் அக்கினி வந்தா அற்புத அடையாளங்கள் நடக்கும்.
உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி. ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. One more time, கைகளை உயர்த்தி ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசு, ஆமென். ஆராதனை
இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே.
ஆமென். பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டாலும் பாதை காட்ட நேசருண்டு, பயமே இல்லையே. பார்வோன் சேனை தொடர்ந்து வந்து சூழ்ந்து கொண்டாலும் பாதுகாக்க கர்த்தருண்டு, பயமே இல்லை. கை உயர்த்தி ஆராதனை இயேசுவுக்கே,
ஆராதனை இயேசுவுக்கே.
இயேசுவே. அந்த மகிமையை நாங்க பார்க்க விரும்புகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். மாம்சமான யாவரும் அதை காண்பார்கள். கர்த்தருடைய ரட்சிப்பை கர்த்தர் வெளியரங்கமாக்குவார். மாம்சமான யாவருடைய கண்களும் அதை காணும், காணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.